மாணவர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு பரிசோதனை தான் இதுல செய்து பார்க்க போறோம். ஆர்க்கிமிடிசின் விதியை வாய்ப்பு பார்த்தல் என்ற பரிசோதனை தரம் 10 அல்லது 15ல் இருக்கக்கூடிய ஒரு பிராக்டிக்கல் தான் இன்றைக்கு பார்க்க போறோம். கேள்விகளும் இதுல வாரது. இதை நாங்கள் ஒருக்கா செய்து பார்ப்போம். முதலாவது தேவையான பொருட்கள் என்று பார்த்தா பிள்ளைகள், ஒன்று வந்து யுரேகா கிண்ணம் என்று ஒன்று தேவை. இதான் யுரேகா கிண்ணம் ஒன்று செட் பண்ணியிருக்கிறோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வழிந்தோடுகின்ற அந்த நீரை சேமிக்கிறதுக்கு ஒரு முகவை, சரி, ஒரு சிறிய முகவை. மற்றது ஒரு திணிவு, சரி, ஒரு வெயிட் ஒன்று, சரி, ஒரு திணிவு ஒன்று எடுத்திருக்கிறோம். வாசிப்புகளை பெற்றுக்கொள்றதுக்கு நியூட்டன் விற்றராசு. இவ்வளவு பொருட்களையும் வச்சுக்கொண்டு நாங்க என்ன செய்ய போறோம்? ஆர்க்கிமிடிசின் விதியை வாய்ப்பு பார்க்க போறோம். அதுக்கு முதல் ஆர்க்கிமிடிசின் விதி என்ன சொல்லுதுன்றது எங்களுக்கு தெரியும். சரி, அதாவது ஆர்க்கிமிடிசின் விதி சொல்லுது, ஒரு பாய்மம் ஒன்றுக்குள்ள, பாய்மம் என்றா என்ன? பாய்ந்தோடக்கூடிய இயல்பை கொண்ட எல்லாம் பாய்மம். வளியும் ஒரு பாய்மம் தான், திரவமும் ஒரு பாய்மம். சரிதானே? ஒரு பாய்மம் ஒன்றுக்குள்ள ஒரு பொருள், ஏதாவது ஒரு பொருள் பகுதியாகவோ அல்லது முழுமையாகவோ அமிழ்த்தப்படும் போது இந்த பாய்மம் என்ன செய்யும்? அந்த பொருளுக்கு மேல் நோக்கின ஒரு விசையை கொடுக்கும். அதுதான் மேலுதைப்புன்னு சொல்லுவோம். சரியா? நீங்க அனுபவப்பட்டிருப்பீங்க. கிணத்துக்குள்ள நாங்கள் வாளிய வந்து கிணத்துக்குள்ள விட்டோம் என்று சொன்னால் அந்த தண்ணி எடுத்துக்கொண்டு மேல வரைக்குள்ள வெயிட் குறைவா உணர்வோம். அந்த தண்ணிக்குள்ள வாளி இருக்கைக்குள்ள வெயிட் குறைவா உணர்வோம். மேல வந்துட்டு தண்ணியை விட்டு மேல வந்துட்டுதுன்னு சொன்னா வெயிட் கொஞ்சம் பேரமான மாதிரி உணர்வோம். அது காரணம் பாய்மத்தால் கொடுக்கப்படுற மேலுதை. சரியா? மேலுதைப்பால தான் நாங்கள் வெயிட் கொஞ்சம் குறைவா உணர்றோம். சரி, அப்ப இந்த பொருளை வந்து நாங்கள் உள்நோக்கி அமிழ்த்தினோம் என்று சொன்னால் இந்த பாய்மம் வந்து திருப்பி மேல் நோக்கி ஒரு விசையை கொடுக்கும். அதால வெயிட் என்ன செய்யும்? குறையும். சரி, அதாவது தோற்ற நிறை, நாங்கள் அனுபவிக்கிற அந்த நிறை வந்து குறையும். அது காரணம் மேலுதை. சரிதானே? இப்ப இந்த பாய்மத்தால அந்த பொருளுக்கு மேலுதைப்பு கொண்டு வழங்கப்படுது. அப்படி வழங்கப்படுற மேலுதைப்பு, இப்ப பொருளை நான் அமிழ்த்தைக்குள்ள இந்த விளிம்பு வரைக்கும் இல்லை தண்ணி விட்டுருக்கிறேன். பொருளை நான் அமிழ்த்தைக்குள்ள பொருள் அமிழைக்குள்ள கொஞ்சம் நீர் வெளியேறும் இல்லை. அந்த வெளியேறப்பட்ட நீரின நிறைக்கு பாய்மத்தால பொருளுக்கு கொடுக்கப்படுற மேலுதைப்பு என்னவா இருக்கும்? சமனா இருக்கும். இதான் ஆர்க்கிமிடிசின் விதி. ரைட், திருப்பொருக்கா சொல்றேன்னு பாருங்க. ஒரு ஓய்வில் இருக்கக்கூடிய பாய்மம் ஒன்றுக்குள்ள ஒரு பொருளை, ஜாதா எனும் ஒரு பொருளை நாங்க முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ அமிழ்த்துவமாக இருந்தால் இந்த பொருளுக்கு பாய்மத்தால கொடுக்கப்படுற மேலுதைப்பானது பொருளால் இடம்பெயர்க்கப்படுற பாய்மத்தின் நிறைக்கு சமனாக இருக்கும். சரிதானே? ரைட், இதான் அந்த விதி. பொருளால் இடம்பெயர்க்கப்பட்ட பாய்மத்தின் நிறைக்கு பாய்மத்தால பொருளுக்கு வழங்கப்படுற மேலுதைப்பு சமனாக இருக்கும். இதை நாங்கள் வாய்ப்பு பார்க்க போறோம். அதாவது இது உண்மையாண்டு என்ன செய்ய போறோம்? அறிய போறோம். அவ்வளவு. ரைட், அப்ப அதுக்கு முதல் நான் என்னென்ன எனக்கு தேவையான மேலுதைப்பு தேவை. மேலுதைப்பு என்னன்னு காணலாம். மேலுதைப்பு எப்படி காணலாம்னு சொன்னா, இதை வந்து நான் பொருளை, இந்த பொருள வாசிப்பு இருக்குத்தானே, சரி, அந்த பொருள் நிறை இந்த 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 வெயிட்டின் வாசிப்பு எவ்வளவுன்றதை நான் பார்க்க போறேன். இப்ப பாருங்க பிள்ளைகள் எவ்வளவு காட்டுது. சரியா, இது வந்து என்ன அந்த பொருளோட உண்மை வாசிப்பா இருக்கு 1.3 நியூட்டன். சரியா காட்டுதா? 1.3 நியூட்டன். ரைட், 1.3 நியூட்டன் என்ற வாசிப்பை காட்டுது. வழியிலன்னு இருக்கிறேன், என்ன வழியில அந்த பொருள்னு இருக்கிறேன். அப்ப இது வந்து உண்மை நிறைன்னு சொல்றோம். 1.3 நியூட்டன்ன்றது அந்த பொருளோட உண்மை நிறை. சரி, அப்ப நான் நீருக்குள் அமிழ்த்தினா என்ன நடக்கும்? நீருக்குள் அமிழ்த்தினா இந்த வாசிப்பு குறை. என்னன்னா நீரும் இவருக்கு ஒரு மேலுதைப்பை கொடுப்பார். அப்ப அந்த மேலுதைப்பு காரணமா வாசிப்பு வந்து குறை. இப்ப நீரால வழங்கப்பட்ட மேலுதைப்பு எவ்வளவுன்னு நான் காணணும்னு சொன்னா என்ன செய்யணும்? எனக்கு உண்மை நிறம் தெரியும், நீருக்குள்ள அமிழ்த்தேக்குள்ள வாசிப்பு குறையும், அந்த நிறம் தெரியும், அதை தோற்ற நிறைன்னு சொல்லுவோம். அப்ப உண்மை நிறையிலிருந்து தோற்ற நிறையை கழிச்சு விட்டோம்டா நீரால கொடுக்கப்பட்ட மேலுதைப்பு கிடைக்குமா இல்லையா? மேலுதைப்பு கிடைச்சிட்டு. அடுத்தது அதை யாருக்கு சமன் நிரூபிக்க போறோம்? இடம்பெயர்க்கப்பட்ட பாய்மத்தின் நிறை. இடம்பெயர்க்கப்பட்ட நீரின நிறைய காணணும்னு சொன்னா ஒரு பாத்திரத்துல சேகரிச்சு தான் காணலாம். அப்ப எங்களுக்கு பாத்திரத்தின் வெயிட் தெரிஞ்சாதான் இடம்பெயர்க்கப்பட்ட நீரின நிறைய துல்லியமா காணலாம். அப்ப முதலாவது இந்த பாத்திரத்துக்கு ஒரு வெயிட் இருக்கு தானே, அதை வந்து நான் காண போறேன். இந்த முகவையின் வெயிட் எவ்வளவுன்றதை பார்ப்போம். 0.1 நியூட்டன் காட்டு. சரியா? சரியா, 0.1 நியூட்டனை காட்டுது. வெற்று முகவேண்ட திணிவு 0.1 நியூட்டனை காட்டு. இப்படி நான் நீர் சேகரிச்ச பிறகு இவற்றை வெயிட் ஒரு கலந்து போட்டு வெற்று முகவேண்ட திணிவை கழிச்சு விட்டேன்டா ஆட்ட வெயிட் வேறு, இடம்பெயர்க்கப்பட்ட நீர் என்ன நிறை வேறு. சரி, அப்ப நாங்க செய்வோம். இப்ப கவனமா பாருங்கோ, என்ன செய்ய போறோம். இப்ப இந்த வெயிட்டை, சரி அந்த வெயிட் இருக்கு தானே, இதை நீருக்குள்ள அமிழ்த்த போறேன். உங்களோட பக்கம் தான் வாசிப்பு இருக்கு, பாருங்க ஒருக்கா வடிவா அமிழ்த்தைக்குள்ள வாசிப்பு என்ன செய்யும்ன்றதை பாருங்க. வாசிப்பு வந்து படிப்படியா குறை, நீர் இடம்பெயர்க்கப்படுது. இந்த முழுமையாக அமிழ்த்திட்டேன். சரியா, முழுசா அனுப்பி முழுமையா அமிழ்த்தியாச்சு. எவ்வளவு வாசிப்பை காட்டுது? 0.3 நியூட்டன். பாத்தீங்க தானே, 0.3 நியூட்டனா காட்டுது. சரியா, 0.3 நியூட்டனா காட்டுது. வழியில 1.3 நியூட்டன் காட்டினது.
இப்போ பார்த்தீங்கன்னா 0.3 நியூட்டனை காட்டுது. அப்போ நிற குறைவாக காட்டுது. அதை தோற்ற நிறையன்னு சொல்லுவோம். ஏன் நிற குறைவாக காட்டுது? பாய்மத்தால் பொருளுக்கு வழங்கப்பட்ட மேலுதைப்பு காரணமாக நிற வந்து குறைஞ்சிருக்கு. அப்போ மேலுதைப்பு எவ்வளவு? உண்மை நிற 1.3, தோற்ற நிறை இதில் பார்த்து கொண்டிருக்கிறீங்க 0.3. ஆகவே உண்மை நிறையிலேருந்து தோற்ற நிறையை கழிச்சு விட்டீங்கன்னா மேலுதைப்பு வரும். 1.3ல இருந்து 0.3 நியூட்டனை கழிச்சு விட்டோம்டா எவ்வளோ வரும்? 1 நியூட்டன் வரும். அந்த 1 நியூட்டன் தான் மேலுதைப்பு.
சரி, அப்போ மேலுதைப்பு இடம்பெயர்க்கப்பட்ட நீரின் நிறைக்கு சமனாண்டதை பார்ப்போம். இப்போ பாருங்க, முகவையோட சேர்த்து இந்த நீருண்ட நிறைய அளக்க போகிறேன். வெற்று முகவை என்ற துணிவு எனக்கு தெரியும் எவ்வளவு, 0.1 நியூட்டன் என்று காட்டினது. என்ன வெற்று முகவை 0.1 நியூட்டன் என்று காட்டினது. மேலுதைப்பு 1 நியூட்டன். இப்போ இவர் எவ்வளவு காட்டுறாருன்னு பார்ப்போம். பாருங்க, இடம்பெயர்க்கப்பட்ட நீர் என்ன நிறைய வாசிக்கிறேன், எவ்வளவு, 1.1 நியூட்டன். அப்படியா தெரியுதா பிள்ளைகள்? 1.1 நியூட்டனை காட்டுது. இடம்பெயர்க்கப்பட்ட நீர் என்ன நிறைய 1.1 காட்டுது. அதாவது வெற்று முகவை ப்ளஸ் இடம்பெயர்க்கப்பட்ட நீர் 1.1. வெற்று முகவை என்ற துணிவு தனியாக அளந்து நாங்கள் அதெவ்வளவு, 0.1. இப்போ 1.1 0.1 கழிச்சு விட்டோம்னா என்ன வரும், 1 நியூட்டன் வரும். ஆகவே இடம்பெயர்க்கப்பட்ட நீர் என்ன நிறை 1 நியூட்டன். மேலுதைப்பு எவ்வளவு கண்ட நாங்கள் 1 நியூட்டன். ஆகவே ரெண்டுமே என்ன சமன். அப்போ இதிலிருந்து நாங்கள் என்ன அறிஞ்சு கொள்ளலாம், இடம்பெயர்க்கப்பட்ட நீரின் நிறை மேலுதைப்புக்கு சமன், ரெண்டுமே 1 நியூட்டனாக தான் வருது. அப்போ ஆர்க்கிமிடிஸின் விதி என்ன சரி என்ன முடிவுக்கு நாங்கள் வரலாம். ஓகே பிள்ளையர், சரியா? அப்போ இந்த பரிசோதனையிலிருந்து நாங்கள் ஆர்க்கிமிடிஸின் விதி சரியண்டு வந்து ஒரு முடிவை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. ரைட், இதை வச்சு கொண்டு தான் பிள்ளைகள் இந்த ஆகாய விமானங்கள், பாராசூட், அதை மாதிரி கப்பல் இதுகள் வந்து செய்யப்படுது. சரியா? இது உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும்னு நம்புகிறேன். இது தொடர்பான விஷயங்களை இனி சந்தர்ப்பம் கிடைக்கிற நேரங்களில் இதை மாதிரி நாங்கள் புதிய விஷயங்களை போடுவோம். சரி.